இது வந்து பஞ்சகல்யாணி.
நாலு கால்லையும் வெளில இருக்குமா?
நாலு கால்லையும் நெத்தி போட்ட வெள்ளை இருக்கும் பஞ்சகல்யாணி. இது இருந்தாலே ஒரு ராசி சார். பஞ்சகல்யாணிங்கிறது குதிரை வந்து ரொம்ப ராசி. ஒரு ராசிங்கிறது வந்து எந்த ஜீவனம் வளர்த்தாலும் அது நமக்கு ராசி தான். ராசின்னு இல்லாமலாம் எதுவும் கிடையாது. எல்லா ஜீவனும் நமக்கு ராசி தான். ஆனால் அந்த குதிரைங்கிறது வந்து ஒருபடி மேலே, எல்லா ஜீவனோட ஒருபடி மேலே. ரசாயனம் கலந்ததுனால தான் நமக்கு சுகரு, ப்ரெஷரு, பிபி
கண்டிப்பா நம்ம உடல்ல நம்மள அறியாமலே விஷங்கள் ஏறிட்டே இருக்கலாம்.
விஷங்கள் ஏறிட்டே இருக்கு. நம்ம எவ்வளோ அட்வான்ஸாக போகிறோமோ நம்ம அவ்வளோ அட்வான்ஸாக நம்ம மரணத்தை இழுக்கிறோம். அதுவும் சேர்ந்து அழ ஆரம்பிச்சிடும் குதிரை.
குதிரை.
பெருமாள் ஏதாவது சோகத்தில் வந்து அழுதுட்டாங்கன்னா இவ்வளோ உட்காந்து அழ ஆரம்பிச்சிடுவோம். ரெண்டு பேரும் ரவுண்டுக்கு மேலே ஓடுவேன் டெய்லி.
ரெண்டு பேரும் அவ்வளோ கலெக்ஷன். ஐயா
ஆமாம், டெய்லி. அது கணக்கே கிடையாது.
என்ன காரணம் குதிரை?
அது உடம்புல வேர்வை துளி இருந்துகிட்டே இருக்கணும். ஈரப்பசங்கிறது இருக்கணும். குதிரையை பொறுத்தளவில் நம்ம வைக்கிற தீவனங்கள் சேமிக்கணும்.
இது என்ன கலர், என்ன இது சார்? முகத்துல நாலு கால்லையும் வெளில இருக்குமா?
இது வந்து பஞ்சகல்யாணி. நாலு கால்லையும் நெத்தி போட்ட வெள்ளை இருக்கும் பஞ்சகல்யாணி. இது இருந்தாலே ஒரு ராசி சார். பஞ்சகல்யாணிங்கிறது குதிரை வந்து ரொம்ப ராசி.
இப்ப எல்லாருமே ராசிக்கு தான் நிறைய பேர் வச்சிருப்பாங்கண்ணே.
ஆமாம்,
ராசின்னா உங்க அனுபவத்துல எப்படி இருக்கு உண்மையிலே?
உண்மையிலேயே பெஸ்ட்டு சார். இந்த குதிரை வந்ததுக்கப்புறம் நமக்கு ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சி கிடைச்ச மாதிரி தான். எந்த ஊருக்கு போயிட்டு வந்தாலும் இந்த குதிரையை பார்க்க வந்துடுவேன்.
ஆ
எங்கே போனாலும் சரி, ஃபேமிலி பார்க்க போகிறோனோ இல்லையோ, குதிரையை பார்க்க வந்துடுவேன்.
ஆ
இந்த பண்ணைக்கு வராமல் இருக்கவே மாட்டேன். சரி வா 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 come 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 ஓடியா ஓடியா ஓடியா.
அப்படியா? கூட்டம் வருமா?
சரி,
எல்லார்ட்டையும் நல்லா பழகுமா இல்ல உங்ககிட்ட தான்?
அது எல்லாத்தையும் நல்லா பழகும். ஆனால் மற்ற ஆள் கிட்ட போக கொஞ்சம் யோசிப்பாங்க. பட் நம்ம பெருமாள் இருக்காப்புல அவங்களுக்கும் நல்ல பழக்கம். இதை பொறுத்தவரை ஓனர் யார், லேபர் யார், மற்ற ஆள் யார் எல்லாமே அதுக்கு தெரியும். சொன்ன பேச்சப்பல அப்படியே கேட்கும். நமக்கு என்ன அறிவு இருக்கோ அதுதான். அது பேசப்படுறது தெரியாது.
அவ்வளோ அறிவு இருக்குண்ணே.
அவ்வளோ அறிவு உள்ளது. மார்வாரி ஐட்டம் ஃபுல்லாகவே அதுதான்.
இது என்ன ரகம் சார் அப்போ?
மார்வாரி
எந்த மாநிலத்தில் உள்ளது?
ராஜஸ்தான்.
அங்கதான் ஒரிஜினல் கிடைக்குதா?
ஆமாம், ஒரிஜினல் உள்ள அங்கே தான். ராஜஸ்தான்லேருந்து இதோட த இதோட அப்பா பேர் வந்து சூரஜ்னு பேர். செய்து தக்கா தைக்கா ஒரு பேர். நம்ம ராம கிழக்கரை அவங்களுக்கு.
ம்,
அவங்கக்கிட்ட தான் இந்த இதோட பண்ணை இருக்குது. அவங்கள்ட்ட இருந்து அதை எடுத்தேன். இந்த குதிரையோட ரேட்டு இப்போ பார்த்தீங்கன்னா போன வாரம் கூட பதினஞ்சு லட்சத்துக்கு கட்டிட்டு இருந்தாங்க.
உண்மையாவா?
உண்மைக்கு பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு போனேன்.
சிலர் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னு சொல்றாங்க.
அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து காத்திய வாரி வரும். காத்திய வாரி ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கிடைக்கும்.
ஆ,
இந்த ரகம் கிடைக்காது. பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் வரும். ஒவ்வொரு குதிரை ஒரு கோடிக்கே இருக்குது.
குதிரையா?
ஆமாம், மார்கோ ஆறு குதிரையை பற்றி ஒரு கோடி ரூபா வரைக்கும் இருக்குது. இதோட நாலேஜுக்கு தான் அது. மற்ற குதிரைலாம் கடிக்கும் உதைக்கும். இது வந்து அந்த அதே கிடையாது.
ஓ, அந்த தொந்தரவு கிடையாதுன்னா
அந்த தொந்தரவு எதுவுமே இருக்காது. உதைக்கிறதுக்கு இதெல்லாம் எதுவுமே கிடையாது.
பழகினா நல்லா பழகும்.
பழகிட்டுனா அது வரல பச்சை பிள்ளை மாதிரி. இந்த ஊரில் இருக்க எல்லாருமே பழகிட்டாங்க கிட்ட. ஆமாம், எல்லாரும் வருவாங்க, கடலை கொடுப்பாங்க. ஏன்னா அது சாப்பிட்டு பாட்டில் சுற்றிட்டாயோ டயர்லாம் ஆகாது. அது குதிரைக்கு டயர்டுங்கிறதே கிடையாது.
சவாரி போயிருக்கீங்களா? இல்ல
ஆமாம், நான் ஏறின முத குதிரையே இதுதான். இங்கே மாதம் எப்படி பார்த்தாலும் ஒரு இருபத்தஞ்சி முப்பது ரூபா கிட்ட செலவாயிரும்.
ஒரு குதிரைக்கா?
ஆமாம், ஆள் சம்பளத்துலேருந்து நம்ம இதுக்கு தீவனம் ஃபுல்லாகவே. இது தீவனம் பார்த்தீங்கன்னா எனக்கு பாவூர்சத்திரம் மணி ஸ்டோர்லேருந்து கூசாத்தோடு வருது.
ஆ,
கூசாத்தோடு இந்த ஓட்ஸ் இருக்குல்ல, ஓட்ஸ் வருது.
ஆமா ஆமா ஆமா.
ரெண்டாவது நம்ம கடலை தொலி இருக்குல்ல, கடலை தொலி, அந்த தொலி.
ஆ
ரெண்டாவது நவதானியம் மூடை இருக்குல்ல, கலப்பும்பாங்க மதுரையில், அதுவும் கோதுமையும் வாங்கி திரித்து வச்சுக்குவேன் ஒவ்வொரு கப்பு.
ஆ ஆ ம் ம் ம்
ரெண்டாவது கடலை கொலை. கடலை கொலை சாப்பிட்டா உடம்பு நல்லா இருக்கும். இந்த உடம்பு வந்து நல்லா பந்து மாதிரி இருக்கா கடலை கொலை.
எத்தனை நேரம் சார் தீவனம் கொடுப்பீங்க?
கரெக்டாக மூணு நேரம், ரெண்டு நேரம் அப்படி கா அந்த ஓட்ஸு, கடலை தொளி, கொண்டக்கடலை தொளி, அடுத்தால அந்த நவதானிய பவுட்ரு, நவதானியம் வந்து பவுடராக திரித்து வச்சுக்குவேன்.
ம் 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 ஆ
நவதானியம் வந்து காய போட்டு ஒரு மூடை வந்து ரெண்டாயிரம் ரூபாய் வருது. அங்கே மொத்தம் மூணு மூடை, ஒரு ரெண்டு மூடை கோதுமை வாங்குவேன். வாங்கி ஒன்றா கலந்து காய போடுவேன். காய போட்டு அதுக்கு மேலே சுக்கு இருக்குல்ல, சுக்கு ஒரு கால் கிலோ சுக்கு, மிளகு, வால் மிளகு, திப்ளி இருந்தால் கொஞ்சம் போட்டுக்குவேன்.
ம்
போட்டு மொத்தமாக போட்டு காய போட்டுருவேன். வேறு அதுக்கப்புறம் கடலை புண்ணாக்கு வந்து ஒரு பத்து கிலோ வாங்கி செதறி விட்டு அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி காய போட்டு திரிச்சிருவேன். திரித்து ஒவ்வொரு டப்பா பக்கம் பார்த்து வச்சுக்கிட்டோம்.
அவ்வளோ பக்குவம் பார்க்கணுண்ணே.
நம்ம இந்த குதிரை எப்படி இருக்குது, மா குட்டி பார்த்தீங்களா, குட்டி எப்படி இருக்குது பார்த்தீங்களா, இந்த குதிரைக்கு வைக்கிற தீவனம் தான் குட்டிக்கும்.
ஆமாம் ஆமாம்.
குட்டிக்கும் அது கொஞ்சம் கலந்து வச்சிருவேன். அது குடிச்சிட்டு வச்சுட்டு மிச்ச தண்ணி ஃபுல்லாகவே மாட்டுக்கு போயிடும். அது வேஸ்ட் ஆகாது. வேஸ்ட் ஆகாமல் அளவுக்கு போயிடும்.
ம் ம்
குதிரைக்கு எப்போவுமே பக்குவமாக அது எப்போவுமே ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். அதாவது குதிரை ஒன்று கூட மிச்சம் வைக்காது.
ம்
அந்த மிள மிளகு திப்பிலி இதெல்லாம் போடுறது இந்த சளிக்கும், இந்த சுக்கு போடுறது வந்து எதுக்குன்னா பசி எடுக்கும், சேமிக்கிறதுக்கு.
செமிக்க ஆரம்பிச்சிடும்.
என்ன கொடுத்தா அது மாதிரி சாப்பிட்டுக்கும், அது ஒரு தொந்தரவே இருக்காது.
ம் ம் உங்களுக்கு எத்த இது எத்தனாவது குதிரை குதிரை சார்?
இதுதான் எனக்கு ஃபஸ்ட்டு குதிரை.
ஆ
இது வந்து ஃபஸ்ட்டு குதிரை. எங்கள் தாத்தா காலத்தில் குதிரை வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் யாரும் குதிரை வைக்கல. எங்கள் அப்பா காலத்துல மாடு தான். இப்போ நான் தான் இப்போ குதிரை வளர்க்கணும்னு ஒரு ஆசை.
ம்
என் ஃப்ரெண்டு தைக்கா ஒரு ஃபேக்ட்ரி இப்போ தேங்காய் பால் ஃபேக்ட்ரி வச்சுருக்காப்புல.
ம்
அந்த ஃபேக்ட்ரி ஃபாரின் போகுது எக்ஸ்போர்ட்டு. அவர் ஃபேக்ட்ரி போகும்போது குதிரையோட பழகி பழகி அந்த குதிரை ஒரு ஆசை வந்துச்சு. அதுக்காக இந்த இடத்த ஃபுல்லாக இருக்குது. ஃபுல்லாகவே இப்போ ஃபுட்டுக்காக தான் இந்த இடத்த இப்போ திருத்தி போட்டிருக்கிறேன்.
ஆ
அதில் ஃபுட்டு போடுறதுக்காக தான் போவோம்.
தீவனங்கள் போடணுண்ணே.
தீவனங்கள் போடணும். இப்போ மழை வரட்டுன்னு வெயிட்டிங்கில் இருக்குது.
ம் ம்
மழை போர் இருக்குது. ஆனால் இப்போ ஃபுல்லாகவே இந்த போன வாரம் தான் உளுந்து போட்டிருக்குது. இப்போ ஆள் வர சொல்லியிருக்கேன். குச்சி புல், வேலி மசாலா, ரெண்டாவது கொஞ்சம் அந்த அவுத்தி கொலை, குட்டி குழு இவ்வளோ ஐட்டம் போடணும்.
ம் ஓ, எல்லாரும் குதிரை வளர்க்கலாமா? எல்லாருக்கும் ராசி இருக்குமா? எப்படி?
அழகா அதெல்லாம் இருக்கும். குதிரைங்கிறது வந்து ராசிக்காகன்னு சொல்ல வரல.
ஆ
குதிரைங்கிறது வந்து மக்கள் என்ன இது வேஸ்ட்டு செலவு அது இதும்பாங்க. அது வளர்த்து பார்த்தவங்களுக்கு தான் அதோட இது தெரியும்.
ஆ
ராசிங்கிறது வந்து எந்த ஜீவனம் வளர்த்தாலும் அது நமக்கு ராசி தான். ராசின்னு இல்லாமலாம் எதுவும் கிடையாது.
ஆ
எல்லா ஜீவனும் நமக்கு ராசி தான்.
ஆ
ஆனால் அந்த குதிரைங்கிறது வந்து ஒருபடி மேலே, எல்லா ஜீவனோட ஒருபடி மேலே.
ம்
ராஜாக்கள் காலத்தில் இருக்கட்டும், எந்த காலத்துலையும் இந்த குதிரையை வந்து வைக்காத ஆளே கிடையாது. ஜமீன்தாராக இருக்கட்டும், ராஜா, எந்த ராஜா அந்த குதிரை வச்சிருக்கிறதே ஒரு பெரிய விஷயம். குதிரை வளர்க்குறது வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, அப்படி போயிட்டு இப்படி போயிட்டு, அதெல்லாம் கிடையாது. அது எல்லாமே வந்து நம்ம மனசு தான்.
ஆ
குதிரைங்கிறது வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம். அதுங்கள்ட்ட குணபாவங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாடு மாடுகளை விட அந்த குதிரை குணபாவம் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நம்மளோட பழகுற விதம் ஈஸியாக நம்மளோட அட்டாச் ஆயிடும்.
ம் மார்வாரி தான் வேணும்னு நினச்சிங்களா நீங்கள்?
நான் மார்வாரி மேலே ஆசைப்பட்ட காரணம் வந்து அதோட தோற்றம், அதோட தோற்றம். ரெண்டாவது நான் யூடியூப் சேனலில் நிறைய பார்த்துருக்குறேன்.
ஆ
யூடியூப்லலாம் பார்த்துருக்கேன். மார்வாரியோட மூளை வந்து பெஸ்ட். மற்ற குதிரையோட மார்வாரி வந்து ரொம்ப பெஸ்ட். அதனால் அதுக்கு ரேட்டு கூட.
ஓ
பழகுற தன்மை. ரெண்டாவது வந்து ஒரு ஆளை கடித்தோம் வச்சோம், ஒரு ஏற்ற உதைச்சோம் நம்மளால், அதாவது இப்போ பெருமாள் இருக்காருன்னா அவர் கீழே கால் கடியில் போய் படுத்துருவார்.
இல்லையா?
பெருமாள்ஜி கொஞ்சம் காலைக்குள்ள படுத்து காமிங்க பார்ப்போம். அது பாட்டு ஒன்றும் செய்யாது. வந்த புதுசுலாம் கிட்டே போக முடியாது. நம்ம காலை தூக்கி காமிங்க, அது காலை எந்த காலுன்னு தூக்கலாம், ஒன்றும் செய்யாது.
ஆ ஒன்றும் செய்யாத வர பார்ப்போம். வேற என்ன பேரு?
அமீரா இது பேர்.
அமீராவா?
அமீரா அவங்க வச்ச பேர்.
அவங்க வச்ச பேர் எப்படி வச்சிங்களா?
அதாவது தைக்கா வச்ச பேர் வந்து அமீரா. அது பேர் டெய்லி தாங்க இது பண்ணுறது.
ஆ
அதுமாரி நம்ம பக்கத்தில் நிற்கணும் வைங்க, இந்த காலை வந்து வைக்கும்போது நம்ம கா நம்மளை கவனிச்சு தான் காலையை கீழே வைக்கும்.
ஆ
அது லாடக்கால் பற்றக்கூடாதுங்கிறது ரொம்ப கவனமாக இருக்கும். அது நம்ம கால் கால் தூக்காடு.
அமீரானாலும் புரியும்னா அதுக்கு
ஆ அதுமாதிரி நம்ம பழகுற விதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குதிரையை விட பெஸ்ட்டு எதுவுமே கிடையாது. மார்வாரி குதிரை தான்.
மார்வாரி. நம்ம நாட்டு குதிரைகள் எவ்வளோ இது இல்லையா?
நாட்டு குதிரை வந்து உண்மையிலே பார்த்தீங்கன்னா செல்ல நான் காட்டுறேன். ஒரு நாட்டு குதிரை என்ன செஞ்சிருச்சு, வயலில் அப்படி மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு.
ஆ இல்லை சொல்லுங்களா சொல்லு.
மேய்ஞ்சிட்டு இருக்கு மா மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது நேராக நம்ம குதிரையை வந்து கடிச்சு ஒரு ஒன் இயருக்கு முன்னுக்குட்டி இது கடிச்சிருச்சு.
ஆ ஓ இதை கடிச்சு விட்டா?
கடிச்சு அப்படியே ரத்தத்தை பார்த்தீங்கன்னா அந்த நெஞ்சு ஃபுல்லாக ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அப்படி கிழிஞ்சு அப்படி தொங்கிருச்சு. இந்த பகுதியே அப்படி கிழிஞ்சு தொங்கிருச்சு.
எது இதையா?
இதை நாட்டு குதிரை கட்டை குதிரைலாம் கடிச்சு இழுத்துருச்சு.
டாக்டர் காமிச்சிங்களா?
டாக்டரை வந்து தைக்க பயந்தாப்புல கிட்டே வரல. அப்புறம் நாங்களே அதை உட்கார்ந்து தச்சு அதுக்கு மருந்து போட்டு அதை ஆற்றுறதுக்குள்ளே நெஞ்சில் அந்த பகுதியில் பார்க்க ரொம்ப கொடூரமாயிருச்சு.
ஓ ஓ ஓ இது ஒன்றும் செய்யலையா? அதை இது பெருசா இருக்குல்ல,
அது எத்தனை செஞ்சிருக்கோம், ஆனால் கெட்டிருந்துச்சு. அந்த குதிரை கெட்டி கிடந்துச்சு, கெட்டி கிடந்துச்சு.
வெட்டி கிடந்துச்சோ?
சின்ன குதிரைன்னா பிரச்சனை இல்லை. நாங்களே தையல் போடுற வரைக்கும் அது அழுக நாங்கள் அழுக
ஆ
எல்லாரும் அழுது கடைசியில் அதுவும் அழுதுவோம். நம்ம அழுதுட்டோம்னா இப்போ நம்ம ஒரு சோகத்தை உட்காந்து அழுதுட்டு இருக்கோம்னா அதுவும் சேர்ந்து அழ ஆரம்பிச்சிடும் குதிரை.
ஆ குதிரை.
பெருமாள் ஏதாவது சோகத்தில் வந்து அழுதுட்டாங்கன்னா இவ்வளோ உட்காந்து அழ ஆரம்பிச்சிடும். ரெண்டு பேருக்கும் அவ்வளோ கனெக்ஷன் உண்டு. ஏதாவது சோகத்துல வந்து அழுவாரா திட்டினா வச்சோம்னாலும் வந்து உட்காந்து ஏதாவது அழுதுட்டு இருப்பாப்புல. ஃபேமிலியில் ஏதாவது பிரச்சனை வந்து அழுதுட்டு இருப்பாப்புல. இவரும் சேர்ந்து உட்காந்து அழுதுட்டு இருப்பாப்புல பக்கத்தில் உட்காந்து.
இப்படி உண்மையாவா?
அதனால இது வந்து நம்ம சோகத்திலும் ப நல்ல பங்கு இருக்கும்.
அப்போ ஓ ரொம்ப பாசமாயிட்டா போன உன் குடும்பத்தோட.
ஆமாம், ரொம்ப பாசமாக இருக்கும் எல்லாத்தோட.
அப்போ ரொம்ப ஒட்டிட்டுன.
குளிக்க போகலாமா? பஞ்ச கல்யாணிங்கிறது வந்து பஞ்சபூதங்களை அடக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான்.
ஆமா.
அது இருந்தாலும் நமக்கு ஒரு ராசி. அது மாதிரி இந்த குதிரை குதிரைங்க வீட்டில் வந்து எல்லாரும் லாடத்தை வந்து தொங்க விடுவாங்க.
ஆ ஆ ஆ
அந்த குதிரை லாடம் தொங்க விட்டா நமக்கு கந்திஷ்டி வராது கேட்பாங்க.
ம் ம்
அது என்னமோ உண்மைதான். ஆனால் நம்ம குதிரையே வளர்க்குறோம், நம்மகிட்ட எங்கே வரப்போகுது
இது லாடம் எவ்வளோ நாளைக்கு ஒரு டைம் கட்டணும்? அது
சார்? நமக்கு பீகார் பாய் வராப்புல. அவர் பீகார், ஆனால் அவர் இங்கே இங்கே திருச்சியில் தங்கியிருக்காப்புல. எனக்கு ரெண்டாயிரத்தி இரநூறுபா சார்ஜ் பண்ணுறாப்புல. நீட்.
ஒரு குதிரைக்கு
ஆமாம், அவர் கட்டுறது வந்து நீட்டாக ரெண்டு மாதம் நல்லாயிருக்கும், தரமாக கட்டுவாப்புல.
இருக்கும். கண்டிப்பா லாடம் கட்டணுமா சார்? கட்ட வீட்டில் தானே கிடக்கு ஒன்று.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அது வந்து லாடம் கட்டணும்னா இப்போ மணல் பகுதியாக இருந்தால் நம்ம கட்ட வேண்டாம்.
ஆ
மணல் பகுதியாக இருந்தால் அது குழம்பு வந்து தேயாது. இப்போ க ராமநாதபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே மணல் பகுதி, அது தேயாது. இது வந்து எப்படின்னா நமக்கு வந்து காலை வந்து உடஞ்சிக்கிட்டே இருக்கும். நம்ம தரனால உடஞ்சிக்கிட்டே இருக்கும். முன்ன முன்னால் இருக்க ஃபுல் பார்ட்டுமே சேதமாயிடும். அதுக்காக தான் அதை கட் பண்ணி உள்ளே போட்டு வருது. காலில் எப்பவுமே நீட்டாக தான் இருக்கும். காலைல எப்பவுமே வந்து ஒன்றரை நாளைக்கு இருக்க, ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு இருக்க குளிப்பாட்டு, ஒரு நாள் ஒரு நாள்.
எத்தனை நாளைக்கு ஒரு டைம் குளிப்பாட்டுவீங்க அதை? ஒரு நாள் விட்டு ஒரு நாள்.
இது சூடாகவே இருக்குது. இப்போ பருவத்தில் நிற்கிது. இது இது பருவத்தில் இருக்கிறனால சூடாக இருக்கிறனால கு குளிப்பாட்டி விட்டுறது.
ஓ, அப்படியா?
மேட்டிங் பண்ணலாம்.
ஆ.
ஆனால் மேட்டிங் பண்ணி நம்ம பண்ணுறதா இருந்தால் இந்த ஒரு ரெண்டு பல்லுக்கு மேலேயே போடணும் அப்படிங்கிறது. ஏன்னா முதுகு பகுதி இருக்குல்ல, இப்போ குட்டி வயிற்றுல வச்சு அந்த முதுகு பகுதி வந்து வா அப்படியே வளைஞ்சிரும்.
ஆமாம்.
இந்த பேலன்ஸ் இல்லாமல் இந்த எலும்பு, அதாவது எலும்பு பகுதி இருக்குல்ல, எலும்பு பகுதி வந்து இப்படியே வளைய ஆரம்பிச்சிடும்.
ஓஹோ. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த ஒரு காரணத்துக்காக குட்டி பெருசாக பெருசாக இப்படி இழுக்கும், அதனால் இந்த வளையும்.
ம்.
அந்த ஒரு காரணத்துக்காக தான் இப்போ ஒரு வயசு வரட்டும் அப்படின்னு விட்டு ஒரு ஆறு வயசுக்கு மேலே இந்த முதுகெலும்பு வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆயிரும். இப்போ வந்து இதை பொறுத்தவரை ஒரு முப்பத்தஞ்சு கிலோ வெயிட் வரைக்கும் மேலே ஏற்றலாம்.
ம்.
என் வயசு நாலரை தானே ஆகுது.
ம். நீங்கள் இதில் போயிருக்கீங்களா?
அதுக்காக தனியாகவே இருக்கேன்.
தனியாக போயிருக்கீங்களா?
அதெல்லாம் போகலாம்.
அப்படியா?
ஆமாம், இது வந்ததுக்கப்புறம் தான் ஒன்றா வாங்க ஆரம்பித்தேன். அதை குதிரை வந்ததுக்கப்புறம் தான் அது குதிரைக்கு சரி இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா குதிரை வந்ததுக்கப்புறம் வாங்கினேன்.
ஆ.
அது ஓடுறதுக்கு வேணும் அப்படி. அது வந்ததுக்கப்புறம் மாடு அதுக்கு அதுங்களுக்கு பால் எதுவும் தேவைப்படுச்சுன்னா போய் ஸ்டார்டிங்லாம் பால்லாம் கொடுப்போம். அதுக்காக மாடு வாங்க ஆரம்பித்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா சரி ரைட்டு ஒரு பரம்பரை போய் பண்ண மாதிரி ஆக்கிருன்னு சொல்லி அப்படி ஒரு குட்டி வாங்க குட்டி வாங்க ஆரம்பித்தேன். அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ஒருங்கிணைந்த பண்ண மாதிரி இருக்குது. ஆ எல்லாம் வச்சுருக்கேன்.
சரிங்க.
இன்னும் கொஞ்சம் பொருட்களை ஏற்றணும், இன்னும் ஒரு ஜீவன்கள் நிறைய வாங்கணும்னு ஒரு ஐடியாவில் இருக்குது.
என்னெல்லாம் வாங்கணும்லாம் நின்று?
இன்னும் ஒட்டகத்துக்கு ட்ரை பண்ணோம்.
ஆ.
ஒட்டகம் வாங்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒட்டகத்துக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்கோம்.
ஆ.
அது பேப்பர்ஸ் இருந்தால் கொண்டு வர முடியும் அப்படின்ட்டாங்க. கோயிலுக்கு போகிறதும் இந்த ஜீவன்களை பார்க்க வர்றதும் ஒன்று. சொல்ல போனால் மனசு நிம்மதி தான். நான் எவ்வளோ குழப்பத்தில் எங்கே எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் இந்த இந்த இடத்துக்கு வந்து உட்காந்துட்டோம்னா அந்த இந்த குருவி சவுண்டு, இந்த புறா சவுண்டு இதில் பார்த்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் இருந்தாலும் மனசு ரிலாக்ஸாக இருக்கும்.
ம். ஆ.
வேறு எங்கேயும் இந்த நிம்மதி கிடைக்காது.
ம்.
இப்போ எவ்வளோ டென்ஷன் இருந்தாலும் இந்த பனையில் வந்து உட்காந்துட்டோம்னா அப்படியே எனக்கு டென்ஷன் எல்லாமே குறைஞ்சிடும். அதுக்காக அந்த குருவி சவுண்டு இதெல்லாம் கேட்கறதுக்காக தான் லவ் பேர்ட்ஸு இந்த இது எல்லாமே வளர்க்குறது.
ம். ம்.
மைண்ட் ரிலாக்ஸ் வந்து இங்கே தான் சார். ஒன்று இன்னொன்று கோயிலை தேடி போவோம், இன்னொன்று நிம்மதி இங்கே.
ம்.
இதுக்கு கவனத்தை போல இது போல செலுத்தும் போது நமக்கு வந்து அந்த மைண்டு வந்து ஃப்ரீ ஆயிரும்.
வெளியே உள்ளது எல்லாம் மறந்துடும்.
வேறு மறந்துடும். மறந்து ப்ரெஷர் அப்படியே குறைய ஆரம்பிச்சிடும். இப்போ அந்த குதிரை ரன்னிங் போகிறோம் வைக்கிறோம், ரெண்டாவது குதிரை பின்னாடி ஓடுறோம் வைக்கிறோம், நமக்கும் உடல் ஆரோக்கியம் தான்.
கண்டிப்பா. ஆமா.
அந்த ஆடை பற்றி அப்படியே கொஞ்சம் நேரம் வாக்கிங் மாதிரி அப்படியே நடந்து சாயந்தரம் ஈவினிங் ஆகிட்டுனா அந்த ஆடை அப்படியே நடந்து அப்படியே போயிட்டு அந்த வயலில் போய் அப்படியே மேட்ச்சில் அப்படியே பார்த்துட்டு.
ஒரு இயற்கையா அப்படியே எப்படி தோணுச்சு? முன்னாடி இருந்தே தோணுச்சா இல்லாட்டா?
முன்னாடி இருந்து எங்கள் அப்பா காலத்துலேருந்து அந்த கு மாடு எல்லாமே வச்சுருந்துருக்காங்க வச்சுருந்தாப்புல. அந்த பழக்க வழக்கத்துல தான் சரி நமக்கும் அப்பா ஒரு ஆசைக்காக தான் இதெல்லாம் வாங்கினேன். ஆனால் அப்பா இல்லை, அவரோட ஆசைக்காக இதெல்லாம் வாங்கினேன்.
ம்ஹும்.
அது நமக்கும் அப்படியே பழகிருச்சு. அதோட சின்ன வயசுலேருந்து மாடுங்கிறது சின்ன வயசுலேருந்து என் கூட அட்டாச் ஆன ஒன்று. அது எப்போது மா அப்போ வந்து வண்டி வாகனங்கள்லாம் அவ்வளோ கிடையாதா.
ம்.
அதில் அப்போ மாட்டு வண்டி ரெண்டு ஜோடி எப்போவுமே வீட்டில் இருக்கும்.
ம்.
ரெண்டு காளை ஜோடி இருக்கும். ஒரு ரேஸ் காளை ஒன்று எப்பவுமே ரெடியாக இருக்கும் வீட்டில் இருக்கும். எப்போ வாகனங்கள் அதிகரிச்சோ அப்போ அதோட பராமரிப்புகள் நமக்கு கம்மியாயிடுச்சு.
ஆ.
இப்போ ரசாயன உரம் ஃபுல்லாகவே வந்துருச்சு.
ஃபுல்லா.
ஆனால் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மாட்டுச்சாணம் தான். இப்போ கூட மாட்டுச்சாணம் தான். இப்போ எனக்கு இதில் ஃபுல்லாக சுற்றி எனக்குள்ள வயல் தான். அதில் பார்த்தீங்கன்னா மாட்டுச்சாணம் இப்போ தான் அடிச்சிருக்கேன்.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு இப்போ தான் அடித்தேன். அடித்து இப்போ உழுது போட்டிருக்கேன்.
ம்.
அது வந்து இப்போ ரசாயனம் கலந்ததுனால தான் நமக்கு சுகரு, ப்ரெஷரு, பிபி
கண்டிப்பா. நம்ம உடல்ல நம்மள அறியாமலே விஷங்கள் ஏறிட்டே இருக்கலாம்.
விஷங்கள் ஏறிட்டே இருக்கு. நம்ம எவ்வளோ அட்வான்ஸாக போகிறோமோ நம்ம அவ்வளோ அட்வான்ஸாக நம்ம மரணத்தை இழுக்கிறோம். எவ்வளோ அட்வான்ஸாக போகிறோமோ அதேமாதிரி மரணத்தையும் அவ்வளோ அட்வான்ஸாக இழுக்கிறோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆமா.
அதனால தான் நான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இயற்கை விவசாயம் தான். நான் இனியை பொறுத்தவரை இப்போ ஆர்கானிக்னு வராங்க நம்மகிட்ட.
ஆ.
அவங்க ஆஃபீஸ்லேருந்து வருவாங்க. அந்த மேடம் ஒரு மேடம் வருவாங்க.
ம்.
அந்த மேடம் வந்து மேக்ஸிமம் நம்ம ஐடியாக்கெல்லாம் கொடுத்துட்டு போவாங்க.
ம்.
அதனால் நானும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து இயற்கை சார்ந்தாவே போயிடுது. அந்த ஆட்டுச்சாணி மாட்டுச்சாணி எல்லாமே விவசாயத்தை பொறுத்து மேக்ஸிமம் ஆளோட களை பறிக்கிறது.
ம்.
களைக்கொல்லி யூஸ் பண்ணுறது கிடையாது.
ம்.
களைக்கொல்லி யூஸ் பண்ணுறதுனால நமக்கு என்ன பிரச்சனைனா உடம்புல இருக்க நோய்கள் அதிகரிக்கும்.
கண்டிப்பா. ஸ்லோ பாய்சன் மெதுவா விஷம் விஷம் ஏறுது.
ஸ்லோ பாய்சன் பைய ஏறிட்டே இருக்கும் அது உடம்புல.
ஆ. ஆமா, ஆமா. கெமிக்கல்.
அதனால அது இது பண்ணுறதே கிடையாது.
ம்.
நமக்கு இந்த இயற்கை சார்ந்த விவசாயங்கள் அப்படியே போயிட்டு.
ம். ம்.
ஆமாம், நான் மேக்ஸிமம் ஆளோட களை பறிப்பேன். ரெண்டாவது அந்த அடி உரங்கள் வந்து இதுதான். இப்போ வீட்டு சாப்பாட்டுக்குள்ள வயல்னு மட்டும் இல்லை, எல்லா வயலுமே அதுதான். அப்பா காலத்துலேருந்து அதான் சொல்லியிருக்காங்க. சில நேரத்துக்கு பூச்சி பிடிச்சி அது கடிச்சு இது கடிச்சு போயிடும். அப்போ கூட அதெல்லாம் கண்டுக்கிறதே கிடையாது.
ம்.
விவசாயத்தை பொறுத்தவரை நமக்கு எந்த வித லாபமே கிடையாது. ஆனால் விவசாயத்தோட சார்ந்த பொருட்களை வச்சு நமக்கு லாபம்.
ம். ம்.
அதை வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு குருணைக்கு ஒரு ஐநூறுரூவா கிடைக்கும். இதே ஆடுகளை அது சார்ந்து வளர்த்தோம்னா புல் வைக்கோல் அதிலே கிடச்சிருது. அதில் கொஞ்சம் சார்ந்து வளர்த்தோம்னா அதில் கொஞ்சம் வருமானம்.